வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா, வாஷிங் மிஷினில் ஊற்றுற லிக்விட் பண்ண போகிறேன். இருபத்தஞ்சி லிட்டர் லிக்விட் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். முதல்ல பண்ணியிருப்பேன் வாஷிங் மிஷின் ஊற்றுற லிக்விட்டு, அது வேறு, இன்னொரு வேறு காமிக்கிறேன். இன்னொரு நாலஞ்சு விதம் இருக்குது. எப்படி கெமிக்கலை கம்மியாக குறைச்சி பண்ணுற லிக்விட்டும் இருக்குது, கெமிக்கல் அதிகமாக போடுற லிக்விட்டும் இருக்குது. நான் உங்கள்கிட்ட ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். இது பிஸ்னஸ்க்கு ரொம்பவே சௌகரியமாக இருக்கும். ரொம்பவே லாபம் கூடிய லாபம் வரக்கூடிய ஒரு லிக்விட்டு தான் பாட்டி இப்போ செஞ்சு கொடுக்குறேன். ஹை குவாலிட்டி லிக்விட்டு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். லாஸ்ட் வரைக்கும் பாட்டி வீடியோவை பாருங்கள். அப்போ தான் பாட்டி என்னென்ன போடுறேன்றது தெரியும். ஃபஸ்ட்டு பாட்டி அஞ்சு லிட்டருக்கு உண்டான தண்ணியை ஊற்றிக்கிறேன். காஸ்டிக்கு சோடா ஃபஸ்ட்டு கலக்கி வச்சுக்கலாம். பாருங்கள், இருபத்தஞ்சி லிட்டருக்கு அரை கிலோ காஸ்டிக் சோடா போடணும். நான் அரை கிலோ போட்டிருக்கேன் பாருங்கள். தண்ணியில் போட்டுடலாம், வெளியில் வச்சிடலாம். ஒரு மூணு மணி நேரம் இருக்கட்டும். சூடாகணும், வெளியில் வச்சுட்டு வந்துடலாம். அடுத்து ஒரு பத்து லிட்ரு ஊற்றிக்கலாம் வேறு பாத்திரத்தில். பத்து லிட்ரு அதெல்லாம் ஆர்ஓ வாட்டர் தான் ஊற்றணும். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் ரெண்டு லிட்ரு ஆசிஸ் சேலரி ரெண்டு லிட்ரு ஊற்றிக்கலாம். பத்து லிட்ரு தண்ணியில் ரெண்டு லிட்ரு ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கலக்கி விடணும். நான் பல்காக வாங்கி வச்சுக்கிட்டு எடுத்து ஊற்றிக்கிருவேன் அளந்து. நிறைய பாட்டிக்கு தேவைப்படும். இப்போ ஒரு லிட்ரு ஊற்றிடலாம். ரெண்டு லிட்டருக்கு மேலே ஊற்றாதீங்க. பாட்டி சொல்கிற அளவு மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா கலக்கி விட்ருங்க. கலக்க கலக்க திக்காகும். பார்த்திங்கன்னா திக்காகுது பாருங்கள், நல்லா திக்காக வரும். கலக்கிறதுல தான் இருக்குது. நம்ம ரொம்ப நேரம் கலக்கணும். கலக்கி கொஞ்சம் நேரம் சூடு ஆறட்டும். ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுருந்திங்கன்னா சூடு ஆறிடும். சூடு ஆறின பிறகு தான் வேறு மெட்டீரியல்லாம் போடணும். நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் பாட்டி, கவனமாக பாருங்கள். ஆசிஸ் ஒரு பத்து லிட்டர் தண்ணியில் ஊற்றி கலக்கியிருக்கிறேன். ஆர்ஓ வாட்டர் ஊற்றுங்க. இந்த கேன் தண்ணி விற்கிறாங்க பாருங்கள், அது வாங்கி வச்சுக்கோங்க. வேறு வீட்டு தண்ணியெல்லாம் ஊற்றிடாதீங்க, வராது, தண்ணியாக இருக்கும், சலசலன்னு ஆயிரும். அந்த தண்ணி ஊற்றக்கூடாது. உப்பு இல்லாத தண்ணி தான் ஆர்ஓ வாட்டர் தான் வரும். அடுத்து பார்த்திங்கன்னா எஸ்எல்இஎஸ் ஒரு லிட்ரு ஊற்றிக்கிறேன். எஸ்எல்இஎஸ் ஒரு லிட்ரு. உங்களுக்கு எஸ்எல்எஸ் பேஸ்ட் கிடச்சா கூட வாங்கிக்கோங்க, அது இன்னும் திக்காக வரும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கொடுக்கும். ஹை குவாலிட்டி இது. ஹை குவாலிட்டி தான் பாட்டி இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு.
அடுத்து பார்த்திங்கன்னா ஏஓஎஸ் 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 உங்களுக்கெல்லாம் யாரும் காமிக்க மாட்டாங்க, வாயில் தான் சொல்லுவாங்களே தவிர நான் கரெக்டாக காமிக்கிறேன். இது வந்து ஒரு அரை லிட்ரு ஊற்றிக்கலாம், அதிகமாக ஊற்ற வேணாம். எல்லாம் அளவு கரெக்டாக பார்த்துக்கோங்க. அரை லிட்ரு ஊற்றியாச்சு. இதையும் நல்லா கலக்கி கொடுத்துடலாம். ஏஓ ஏஓஎஸ் வந்து துணியை நல்லா ப்ரைட்டாக வச்சு கொடுக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா சிஏடிடி, இது வந்து ஒரு நூறு கிராம் ஊற்றிக்கிறேன். நூறு கிராம் தான் ஊற்றணும், அதிகமாக ஊற்றக்கூடாது. பாருங்கள், நூறு கிராம் ஊற்றிட்டேன். பார்த்துக்கோங்க. சிஏடிடி இங்கே மேலே இங்கே இருக்குது பாருங்கள், தெரிஞ்சுக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. சிஏஇ இது ஒரு நூறு கிராம் ஊற்றிக்கலாம். ஏன் இதெல்லாம் ஊற்றணும்? ஹை குவாலிட்டி நல்லாயிருக்கும், ஹை குவாலிட்டியாக இருக்கும். நம்ம பார்க்குறதுக்கும் லிக்விட் ரொம்ப ஹை லெவலில் இருக்கும். நம்ம துணியெல்லாம் நல்லா ப்ரைட்டாக வச்சு கொடுக்கும், அழுக்கு நல்லா போகும், துணிக்கெல்லாம் எந்த பாதிப்பும் வராது, நம்ம கைக்கும் எந்த பாதிப்பும் வராது. நல்லா கலந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக கலந்திங்கன்னா போதும், அதிகமாக கலக்காதீங்க. நல்லா கலக்கணும். அடுத்து இன்னும் ஒரு ஆறு லிட்ரு தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் லிக்விட்டெல்லாம் நாலு லிட்ரு, காஸ்டிக் சோடாவுக்கு அஞ்சு லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கிறேன். பத்து லிட்ரு ஊற்றியாச்சு. இப்போ ஒரு ஆறு லிட்ரு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஆறு லிட்ரு தண்ணி ஊற்றிட்டேன். நல்லா கலக்கிடலாம். இந்த லிக்விட்லாம் செய்யும்போது முகத்துக்கு கண்டிப்பாக மாஸ்க் போட்டுக்கணும். மாஸ்க் போட்டு தான் இந்த லிக்விட்டை நீங்கள் செய்யணும். ஆசி சேலரி வந்து அதுக்கும் கொஞ்சம் புகை வரும். நம்ம காஸ்டிக் சோடா போட்டிங்கன்னா முக்கியமாக நீங்கள் மாஸ்க் போட்டே ஆகணும். மாஸ்க் போட்டு செய்கிற மாதிரி இருந்தால் இந்த லிக்விட்லாம் செய்யுங்க, இல்லாட்டி இது செய்யாதீங்க. அங்கங்கே இப்போ சிறு தொழிலில் எல்லோரும் போய் செஞ்சு விற்கிறாங்க, வாங்கிக்கோங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொழில் செய்கிறதுக்கு ஆர்வம் தூண்டுறதுக்கு எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். சரியா? இது ரொம்ப நல்ல லிக்விட். பாட்டி இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஹை குவாலிட்டி லிக்விட் காமிச்சிருக்கிறேன். நான் போட்டிருக்கிற லிக்விட்லாம் யாரும் உங்களுக்கு பாட்டிலில் இருக்கிற பேரெல்லாம் யாரும் உங்களுக்கு காமிக்க மாட்டாங்க. நான் கரெக்டாக காமிச்சிருக்கிறேன். வேலை இல்லாதவங்கள, சும்மா இருக்கிறவங்க, வேலையே இல்லையே அப்படின்னு கஷ்டப்படாதீங்க. இந்த மாதிரி வாங்கி இந்த லிக்விட்லாம் வாங்கி பாட்டி சொன்ன அளவு கரெக்டாக வச்சு நீங்கள் இந்த லிக்விட் யூஸ் பண்ணலாம். ரொம்ப வேர்க்குது, பயங்கர சூடு, அதனால் பொட்டெல்லாம் அழிஞ்சு போச்சு. என்னடா பாட்டி நெத்தியில் பொட்டு இல்லைன்னு நினைக்காதீங்க, பொட்டு அழிஞ்சு போச்சு, அவ்வளோ வேர்க்குது. கண்ணாடி போடவே முடியல. கண்ணாடி போட்டால் கண்ணாடி வந்து ஃபுல்லாக வேர்த்துருது. அதனால் கண்ணாடியை கழட்டிட்டேன். கைக்கு க்ளவுஸ் போட்டுக்கோங்க, முகத்துக்கு மாஸ்க் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு தேவைப்படும், போட்டுக்கோங்க. அதில் புகை வரும், காஸ்டிக் சோடாவில் கண்டிப்பாக புகை வரும். ஓகேவா? இது வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக பண்ணுங்கள். வீட்டுக்கு பண்ணுறவங்க நான் போட்ட முறையெல்லாம் கம்மியாக போட்டு அஞ்சு அஞ்சு லிட்ரு, அஞ்சு இப்போ நான் போட்டிருக்கிறதெல்லாம் க உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ நான் போட்டிருக்கேன்றது சொல்லியிருக்கிறேன். அது மாதிரி அஞ்சு லிட்ரு பண்ணிங்கன்னா அதே மாதிரி லிக்விட்டையும் கணக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் போடுற கெமிக்கல் இருக்கு இல்லையா, அந்த கெமிக்கலை கணக்கு வச்சு தண்ணி ஊற்றுங்க. நீங்கள் அஞ்சு லிட்ரு செய்கிறீங்கன்னா அவ்வளோ அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான வேலை தான், ஒரு கஷ்டமும் கிடையாது. ஃபஸ்ட்டு குவாலிட்டி நம்மளுக்கு கிடைக்கும். கடையில் வாங்குற மாதிரியே அப்படியே அருமையான லிக்விட்டு. பாட்டியெல்லாம் இது வரைக்கும் வாங்கினதே கிடையாது. இப்போ எவ்வளோ விற்கிதுன்னு கூட எனக்கு தெரியாது. ஃபஸ்ட் குவாலிட்டி இது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். சரியா? அதிகப்படியான லாபம் எதிர்பார்க்காதீங்க. நூற்றி இருபது ரூபா நூறுரூவான்னு கொடுங்க. வெளியில் வந்து நூற்றம்பது ரூபா இரநூறுவாக்குள்ளே தான் வெளியே விற்கும். நீங்கள் வந்து நூற்றி இருபது ரூபான்னு கொடுங்க, இல்லாட்டி நூறுரூவான்னு கொடுங்க, தொண்ணூறுரூவான்னு கொடுங்க. உங்களுக்கு முதல்ல நம்மளுக்கு பிஸ்னஸ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணுறோன்னா தொண்ணூறுரூவான்னு தான் கொடுக்கணும். அப்புறம் அப்புறம் நீங்கள் அவங்கக்கிட்டே சொல்லி விலையை ஏற்றிக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க கவனமாக பாருங்கள். ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ காஸ்டிக் சோடா ஆற வச்சுருக்கிறேன். ஆறு மூணு மணி நேரம் ஆகணும் அது ஆறுறதுக்கு. இந்த லிக்விட்டு உங்களுக்கு நாளைக்கு தான் காமிப்பேன். நாளைக்கு தான் அது செட் ஆகும். நான் இப்போ எல்லாம் போடுற மெ கெமிக்கல் எல்லாம் போட்டுடுறேன். போட்டு இன்னும் ரெண்டு மூணு கெமிக்கல் போட வேண்டியது இருக்குது. போட்டு நான் அது முடிவை வந்து காலையில் தான் உங்களுக்கு காமிப்பேன். ஓகேவா? அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். காஸ்டிக் லை மூணு மணி நேரம் ஆச்சு, ஆறிடுச்சு. இப்போ எடுத்து ஊற்றிக்கலாம் பாருங்கள். ஊற்றுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். ஊற்றி ஊற்றி ஊற்றும் போது கலரிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஏன் ஊற்ற சொல்கிறேன்னாக்கா அப்போ தான் உங்களுக்கு ஜிஹெச் லெவல் வந்து கரெக்டாக கொண்டு வரும். அப்படியே படக்குன்னு எல்லாத்தையும் மொத்தமாக ஊற்றிடக்கூடாது, ஜிஹெச் லெவல் கூடிரும். இப்படி வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஜிஹெச் பார்க்க வேண்டிய அவசியமே வராது. பாட்டி சொன்னதெல்லாம் கரெக்டாக போட்டிங்கன்னா உங்கள் கைக்கும் எந்த பாதிப்பும் வராது, கரெக்டாக இருக்கும். எல்லா மெட்டீரியலும் கரெக்டாக போடுவேன் பாட்டி. இது வரைக்கும் எந்த ஒரு ஃபால்ட்டும் வந்ததே கிடையாது, கரெக்டாக இருக்கும். அதை தான் பாட்டி ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரேன்.
போட்டு நல்லா கலக்குங்க. காஸ்டிக் சோடா லையை ஊற்றும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்கிட்டே வரணும். கலக்கிட்டே வந்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா தூங்க வச்சுருங்க. குழந்தைங்கள பக்கத்தில் வச்சுட்டு எந்த கெமிக்கலும் பண்ணக்கூடாது. கெமிக்கல் இருக்கிறதும் குழந்தைங்களுக்கு நீங்கள் காமிக்கக்கூடாது. இந்த கெமிக்கல் வந்து குழந்தைங்க பெரிய குழந்தைங்களா இருந்தால் அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ப்ளஸ் டூ படிக்கிற குழந்தைங்களா இருந்தால் சொல்லிக் கொடுங்க, அவங்க கற்றுக்குவாங்க. சோப்பு செய்கிறது பக்கத்தில் உங்களுக்கு ஓயோ இந்த மாதிரி ஸ்கூலு ஏதாவது பக்கத்தில் இருந்துச்சுன்னா அவங்கக்கிட்டலாம் பசங்கக்கிட்ட கேட்க சொல்லி அவங்களுக்கெல்லாம் கொடுங்க. எங்களுக்கு மேலே ஓயோ இருக்கிறதுனால நான் அவங்களுக்கு இந்த கெமிக்கல் நான் கொடுக்குறேன். அவங்க டவலு தலைகாணி உறை எல்லாம் வாஷிங் மிஷினில் போடுவாங்க. அதுக்கு கெமிக்கல் அதிகமாக யூஸ் ஆகும். நான் செய்கிற கெமிக்கல் பல்காக வாங்கி வச்சுட்டு அப்பப்போ அவங்க கேட்கும்போது செஞ்சு கொடுத்துருவேன். வீட்டில் பக்கத்துங்களில் இருக்கிறவங்களுக்கு கேட்டால் தான் கொடுப்பேன். கேட்கலன்னா என்னாலலாம் போய் நடக்க முடியாது. பாட்டியால் வந்து கேட்பாங்க, ஒரு ஒரு சமயம் வந்து கேட்பாங்க. கேட்கும்போது கொடுப்பேன், கேட்குறவங்களுக்கு கொடுப்பேன். நீங்கள் அது மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சும்மா இருக்கணும், நம்மளுக்கு ஏதாவது தொழில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அழகாக அந்த தொழில் பண்ணலாம், நல்ல லாபம் சம்பாதிக்கலாம். எந்த கஷ்டமும் வராது உங்களுக்கு. கஷ்டம் இல்லாத ஒரு இதுக்கு மேலே உங்களுக்கு திக்னஸ் வேணும்னா ஜீ சால்ட்டு போட்டுக்கலாம். இன்னும் பாட்டி கலர் ஊற்றலை, செண்டு ஊற்றலை. இதுவே நல்லா திக்காக இருக்குது. திக்காக வந்துடும். நாளைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் திக்காயிரும், நல்லா செட் ஆயிரும். இதுக்கு மேலே உங்களுக்கு திக்காக வேணும்னா ஜீ சால்ட்டு, அதுவும் கெமிக்கல் கடையிலே கேட்டிங்கன்னா தருவாங்க ஜீ சால்ட்டு, அது போட்டுக்கலாம். பாருங்கள், ஜீ சால்ட்டு போட்டுக்கோங்க. ஒரு நூறு கிராம் ஜீ சால்ட்டு போட்டுக்கோங்க. திக்னஸ் இன்னும் அதிகம் வேணும்னா இரநூறு கிராம் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே போடக்கூடாது. ரொம்பவும் ஜீ சால்ட்டு போட்டிங்கன்னா என்ன ஆயிரும்னா நீத்து போயிடும். அதனால் ஒரு அளவு இருக்குது எல்லாத்துக்குமே. திக்னஸ் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. திக்னஸ்ஸு ரொம்ப கெட்டியாக இருக்குது. இப்போ வந்து கலர் ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கலர் ஊற்றிக்கிறோம். இப்போ செண்டு ஊற்றிக்கிறோம். செண்டு கூட பாருங்கள், அதுவும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு எந்த மாதிரி செண்டு வேறு வாங்கணுன்ட்டு. இந்த மாதிரி நல்லா ஹை குவாலிட்டி செண்டு வாங்கிக்கோங்க, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும்.
இப்போ மெட்டீரியல் எல்லாமே போட்டோம் பாட்டி, எல்லாம் ஃபினிஷ் ஆயிடுச்சு, எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. இப்போ இது வந்து நுரையெல்லாம் அடங்கின அப்புறம் லிக்விட் அப்போ தான் நல்லா ஃபார்ம் ஆகும், எல்லாமே சேர்ந்து வரும். எல்லா நம்ம போட்ட கெமிக்கல்லாம் இப்போ தான் சேர்ந்து வரும். இதுக்கு டைம் கொடுக்கணும். அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து நீங்கள் எஸ் இது ஆசி சேலரி இல்லாமல் பாத்திரம் விளக்குற லிக்விட் கேட்டிருக்கிறீங்க. நான் இப்போ தான் செஞ்சேன் பாத்திரம் கழுவுற லிக்விட்டு வீட்டுக்கு. அதனால் கொஞ்சம் இப்போ நான் அடுத்த இதில் உங்களுக்கு ஒரு லிட்ரு செஞ்சு காமிக்கிறேன். எஸ்எல்எஸும் உப்பு மட்டும் வச்சு லிக்விட் பாத்திரம் விளக்குற லிக்விட் பண்ணியிருக்கிறேன், வீட்டு உப்பையே வச்சு. நான் இந்த வாட்டி உங்களுக்கு ஜி சால்ட்டு வச்சு போட்டு காமிக்கிறேன். எஸ் இது ஆசி சேலரி இல்லாமல் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ தான் பண்ணினேன், ரெண்டு நாள் தான் ஆச்சு வீட்டுக்கு. அடுத்து உங்களுக்கு ஒரு லிட்ரு பண்ணி காமிக்கிறேன். ஓகேவா? வெயிட் பண்ணுங்கள், காமிக்கிறேன். ஆசி சேலரி, காஸ்டிக் சோடா அதெல்லாம் இல்லாமல் காமிக்கிறேன். வீட்டுக்கு பண்ணோன்னா அப்படி பண்ணிக்கோங்க. பிஸ்னஸ் பண்ணோன்னா அந்த மாதிரி பண்ண முடியாது. இதெல்லாம் போட்டால் தான் ஹை குவாலிட்டி கிடைக்கும். நம்ம வெறும் கா சால்ட்டும் எஸ்எல்எஸும் போட்டோம்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால தான் இதெல்லாம் இது போடுற போட வேண்டிய மெட்டீரியல் போட்டால் தான் ஹை குவாலிட்டி லிக்விட்டு நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? உங்களுக்கு ஒரு லிட்ரு நான் செஞ்சு காமிக்கிறேன் அடுத்த வீடியோவில். இந்த வீடியோ வந்து ஒரு நுரையெல்லாம் அடங்கின அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், மறுநாள் காலையில் பாட்டி காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு எப்படி செட் ஆகி எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியுதா? அருமையான முறையில் செட் ஆயிடுச்சு. இதே மாதிரி பாட்டி போட்ட லிக்விட்லாம் நீங்களும் போட்டு விற்பனைக்கு அழகாக விற்கலாம். இந்த திக்னஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக கண்ணாடி மாதிரி வந்திருக்குதுன்ட்டு. பாட்டிலில் ஒரு பாட்டிலில் ஊற்றி காமிக்கிறேன் பாட்டி. கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். ஹை குவாலிட்டி, இதுதான் ஹை குவாலிட்டி. உங்களுக்கு விற்பனைக்கெல்லாம் ரொம்ப அருமையாக போகும். இது இது நீங்கள் செஞ்சு விற்றீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்க இந்த மாதிரி லிக்விட்டு, ஒரிஜினல் லிக்விட்டு. பாருங்கள், வழுக்குது கை, எப்படி செஞ்சது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு விற்பனைக்கு ஆரம்பிங்க. ஒரு பாட்டில் தொண்ணூறுரூவா நூறுரூவான்னு கொடுங்க ஸ்டார்டிங்கில், நல்லா வாங்குவாங்க. இது ஹை குவாலிட்டி. இது கொஞ்சம் ஊற்றுனாவே போதும், நல்லா நுர வரும், நல்லா அழுக்கு போகும். இதே மாதிரி லிக்விட் பாட்டியெல்லாம் காமிச்சிருக்கிறேன். அதே மாதிரி வாங்கி நீங்களும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிங்க. வீட்டுக்கு போடுறவங்க அஞ்சு லிட்டருக்கு எவ்வளோ போடணுன்ட்டு அதிலே தெரிஞ்சுக்கோங்க. நான் போட்டிருக்க லிக்விட்டில் அஞ்சு லிட்ரு வீட்டுக்கு செஞ்சிங்கன்னா அஞ்சு லிட்டருக்கு எவ்வளோ எவ்வளோ போடணும்னு அதிலே நீங்கள் கணக்கு பார்த்துக்கோங்க எவ்வளோ போடணுன்ட்டு. சரியா? இந்த வீடியோ இதோட இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாட்டி வீடியோவை நல்லா முழுசாக பாருங்கள். ஓகேவா? உங்களுக்கு பயனுள்ளதாக தான் பாட்டி எல்லாமே போடுறேன். நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்து கரெக்டாக செஞ்சிங்கன்னா எல்லா அளவுகளும் கரெக்டாக வரும். Thank you.